அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் புதிய வாய்ப்பு மற்றும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சூரியனும் புதன் பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. புதன் பகவான் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. மீனத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்து சக்கு சஞ்சரிக்கிறாங்க. அதுவும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உச்சமடைந்து ராகுவோடு இணைந்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் ராகுவும் இணைவதும் ஆறாம் இடத்தில் இருப்பதும் நல்ல ஒரு அமைப்புகள் தான் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இரண்டு வகையான நன்மைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. குறிப்பா ராசிநாதன் உச்சமடைவதால ராசி பலம் பெறுதுங்க. சுக்கிரன் ஆறில் இருப்பதால் எதிர்மறை பலன் கிடைத்து பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. தொழிலில் அதிக லாபம் கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிக லாபம் கிடைப்பதால் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. வெளிநாடுகளில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மகரத்தில் உள்ள புதன் உங்களுக்கு பாக்கிய அதிபதி என்பதால நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறார். புதிதாக வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட தூர பயணங்களால் பயன் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன் இருப்பதால யாரிடமும் விரோதம் பாராட்ட வேண்டாங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள சனி சில நன்மைகளை செய்தாலும் பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் செயல்கள் உங்களுக்கு மன கஷ்டத்தை தரலாம். ஏழுக்குரிய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பது நல்லதல்ல என்றாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சில காரியங்கள்ல எதிர்பாராத தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே முன்னேற்றம் ஏற்படும். இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் பலம் பெற்று சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே நல்ல காரியங்கள் பலவும் இந்த வாரத்தில் நடைபெற இருக்குது. பிள்ளைகளுடைய சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. குறிப்பா உற்றார் உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுத்துவாங்க. கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. பக்தி மிகுதியால் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம புதிதாக தொடங்கக்கூடிய முயற்சிகளுக்கு புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இந்த வாரத்துல மிதுன ராசியில் செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. பொருளாதாரம் ஏற்ற இறக்க நிலையில் இருக்குங்க. சில காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். என்ன இருந்தாலும் இனம் புரியாத கவலை மேலோங்குங்க. மனதில் நினைத்ததை செய்து முடிக்கவில்லையே என்று கவலைப்படுவீங்க. பணிபுரியும் இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களிடம் கொடுத்த பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். கோபத்தின் காரணமாக பல நல்ல காரியங்களை இழக்க நேரிடுங்க. அங்காரக வழிபாடு உங்களுக்கு அல்லல் தீர்க்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் புதன் பகவான் மகரத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தான அதிபதி சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் என்பதை தெளிவுபடுத்துதுங்க. தொழிலுக்கு பெற்றோர் வழி ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பழுதான வீடுகளை பரிமாறுக்கும் பரிமா பராமரிக்கும் எண்ணம் மேலோங்குங்க. சிறிய கடன்களை கொடுத்து மகிழ இருக்கீங்க. நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல உங்களிடம் தொழில் மற்றும் வியாபார ரீதியாக போட்டிக்கு கடை வைத்தவர்கள் விலக இருக்காங்க. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேற இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த புதன் பகவான் இந்த வாரத்தினுடைய ம பிற்பகுதியில மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இல்லத்தில் திருமணம், காதுகுத்து, மணவிழா, கட்டிட திறப்பு விழா நடைபெறுவதற்கான அறிகுறிகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி செய்ய இனிய நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுங்க. வருமானம் திருப்தி தருங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் முக்கிய ஒரு கிரகமான குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இக்காலத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டுங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் என்பதால எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென எண்ணங்கள் மாறும். ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்குங்க. கூடுமான வரைக்கும் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. அதிகார வர்க்கத்தினால் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் நீங்குங்க. ஒரு சில காரியங்களை நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படுவீங்க. ஆனா அந்த நிலை கூடிய விரைவில் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம குறிப்பாக உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது நல்லதுதாங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக குறையுங்க. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலம் ஒரு இனிய காலமாக அமையுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உடன் இருப்பவர்களால் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் பெறெடுத்த முயற்சிகள் பலன் தருங்க. பெண்மணிகளுக்கு எதையும் தைரியத்தோடு எதிர்கொள்ளும் ஆற்றல் உண்டுங்க. பொருளாதாரம் திருப்தி தரும் விதமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.